சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியும் உங்களை இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். அநேகர் நீங்கள் ஆர்வத்துடன் இதில் பங்கு பெறுகிறதுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தின் பதில்கள். 1. கர்த்தர் ஏன் மனஸ்தாபப்பட்டார்? சி. மனிதர்களின் அக்கிரமம் பெருகி நினைவுகளின் தோற்றமெல்லாம் பொல்லாததாக இருந்ததால். 2. யாருக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது? பி. நோவா. 3. பேழையின் நீளம், அகலம், உயரம் எவ்வளவு? நீளம் 300 முழம், அகலம் 50 முழம், உயரம் 30 முழம். 4. நோவாவின் குமாரர்கள் எத்தனை பேர்? அவர்களின் பெயர்கள் என்ன? நோவாவின் குமாரர்கள் 3 பேர், சேம், காம், யாப்பேத். 5. தேவன் எந்த மரத்தால் பேழையை கட்டச் சொன்னார்? சி. குப்பேர் மரம். பேழையில் எத்தனை அடுக்குகள் இருந்தது? பதில் 3 அடுக்குகள் இருந்தது. பேழையில் எத்தனை ஜன்னல்கள், எத்தனை கதவுகள் இருந்தன? பேழையில் ஒரு ஜன்னல், ஒரு கதவு இருந்தது. பேழைக்குள் எத்தனை பேர் பிரவேசித்தார்கள்? 8 பேர் பிரவேசித்தார்கள். தேவன் நோவாவோடு எதை ஏற்படுத்தினார்? சி. உடன்படிக்கை ஏற்படுத்தினார். 10. நோவா எதை செய்து முடித்தான்? ஏ. தேவனுடைய கட்டளையை. 10 கேள்விகளுக்கும் முழுமையாக எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்த அருமையான சகோதரி சகோதரர்கள். 1. சகோதரி அரசி ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 2. சகோதரர் சந்துரு, சேலம். 3. சகோதரி தன்சுபா, சென்னை. 4. டாக்டர் அக்னீஷ் ஸ்டீஃபன்சன், தூத்துக்குடி. 5. சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். 6. சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 7. சகோதரி நினா எலிசபெத், சென்னை. 8. சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 9. சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 10. சகோதரர் சந்தானகிருஷ்ணன், சென்னை. 11. சகோதரி மஞ்சுளா ஸ்டீஃபன், சேலம். 12. சகோதரி சாந்தி, திருப்பூர். 13. சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 14. சகோதரி நகோமி இளங்கோவன், சேலம். 15. சகோதரர் ஜான் மைக்கேல், திண்டுக்கல். 16. சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை.
17 சகோதரி ஜான்சி திருச்சி, 18 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 19 சகோதரி சாந்தா தேவநேசன் சேலம், 20 சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம், 21 சகோதரி சாந்தா பத்மா சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த உங்களுக்கு என் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் சரியாக எழுதியிருந்து உங்களுடைய பெயர் விடுபட்டிருக்குமானால் தயவுசெய்து எனக்கு தெரிவிக்கும்படி தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 5ஆம் அதிகாரத்தில் சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை எல்லா கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்திருந்தார். அவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கேள்வி எண் 1, இந்த சந்ததியில் நீதிமானாக காணப்பட்டவர் யார்? கேள்வி எண் 2, பேழையில் சேர்த்து கொள்ளப்பட்ட ஜீவன்கள் உயிரினங்கள் எவை, அவைகள் எத்தனை? கேள்வி எண் 3, ஜலப்பிரளயம் பூமியின் மேல் வந்தபோது நோவாவின் வயது என்ன? கேள்வி எண் 4, நோவாவும் அவன் குடும்பத்தாரும் பேழையில் பிரவேசித்து எத்தனை நாட்களுக்கு பின்பாக மழை ஆரம்பித்தது? கேள்வி எண் 5, எத்தனை நாட்கள் பூமியின் மேல் இரவும் பகலும் மழை பெய்தது? கேள்வி எண் 6, பேழையின் கதவை அடைத்தவர் யார்? கேள்வி எண் 7, மலைகளின் மேல் ஜலம் எவ்வளவு உயரம் பெருகிற்று? கேள்வி எண் 8, ஜலத்தில் மாண்டு போனவைகள் எவை எவை? கேள்வி எண் 9, வெள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டவைகள் எவை யார்? கேள்வி எண் 10, ஜலம் பூமியின் மேல் எத்தனை நாட்கள் பிரவாகித்துக் கொண்டிருந்தது? நீங்கள் பதிலை எழுதி அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 14/2/25 இரவு 9 மணி. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.